நாங்கள் வந்து கம்பிக்கட்டு வந்து வியாபாரிகள் பேசுகிறோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலமாக இந்த கம்பிக்கட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. ரயில்வே அதிகாரிங்க தான் அந்த கம்பிக்கட்டை நடத்த சொல்லியிருக்காங்க. நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து பிரைவேட்டை சீட்டு ஏலம் விட்டு 20 ரூபா 30 ரூபா நாங்கள் சீட்டு பணம் கட்டிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நம்ம அவர் தான் சீடப்பள்ளி ராஜா அவர் பேர், பாவம் நீங்கள் ஏழை போல என்ன வியாபாரம் நடக்குது, அதனால நீங்கள் சீட்டு பணம் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏலத்தை க்ளோஸ் பண்ணிட்டாரு. இப்போ நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வியாபாரமும் ஒன்றும் இல்லை. காலனி வந்து காலனி எல்லாம் காலியானதுனால இங்கே வந்து 20 ரூபா 30 ரூபா 50 ரூபாய்க்கு கூட வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. இப்போ ஏழை இடத்துக்கும் எங்கள்கிட்ட 200 ரூபா சீட்டு பணம் கேட்டால் எங்களால் கட்டுறதுக்கு தகுதி இல்லை. அதனால இதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும்.
போய் அப்ப எடுத்துட்டு போய் எங்க இறக்கப்பட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. நாங்கெல்லாம் வசதி உள்ளவங்க இல்ல. ஆமா, 40 வருஷத்துக்கு மேல இந்த கம்பி கட்டுல வியாபாரம் எடுத்துட்டு இருக்கிறோம்.
என் பேர் வாசகராஜன். கம்ப்யூட்டர் வியாபாரிகளுக்காக நாங்கள் வேன் வச்சு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். கலெக்ஷன் வந்து 400 ரூபா 500 ரூபா வரும் எங்களுக்கு. இந்த வண்டிக்கு 150 ரூபா சீட்டு போடுறாங்க. பெட்ரோல் டீசல் தான் போடுறோம் நாங்கள். இதில் எங்கள் செலவு பார்க்கணும். இதில் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்கள் வண்டிக்கு 150 ரூபா போட்டாங்கன்னா நாங்கள் எப்படி ஓட்டுறது? நீங்களே சொல்லுங்கள். இந்த வந்து கேன்சல் பண்ணலான்னு முன்னாடி வந்து 10 ரூபா 20 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் சீட்டுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு 150 ரூபா, கடைக்கு 200 ரூபா. வியாபாரத்தை கடையை வாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் லீவ் விட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் போல கொஞ்சம் நீங்கள் தான் யோசிக்கணும், சரிங்களா? யோசிச்சு நல்ல முடிவு எடுத்து எடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
40 வருஷமா வச்சிருந்தோம். ஆனா முன்னாடி எடுத்தவங்க கான்ட்ராக்ட் எடுத்தவங்க ஏதோ 10 ரூபாய் 5 ரூபாய் தான் போட்டிருந்தாங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து கான்ட்ராக்ட் எடுத்தவங்க
உனக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
முன்னாடி மாதிரி வியாபாரமே இல்ல. காலனி எல்லாம் காலி ஆயிடுச்சு. 1-2 கும்பல் இப்ப வந்துகிட்டு இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 12 மணியோட எங்களுக்கு வியாபாரம் முடிஞ்சிரும். அதுக்கு அங்கிட்டு 1-2 வந்ததுல அவ்வளவு ஒண்ணும் வியாபாரம் இல்ல. ஒவ்வொரு நாளைக்கு அள்ளி வச்சுட்டு நாங்க போயிடுறோம். அதனால இப்ப என்ன, ஏதோ எங்களால இவ்வளவு காசும் கொடுக்க முடியாது. அவங்களே வேணாலும் வந்து பாத்துக்க சொல்லு.
இருந்தீங்க?
முன்னாடி வந்து 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா அதுக்குள்ளதான் கொடுத்துட்டு இருந்தோம். 200 ரூபாய் கேக்குறாங்க தர வாடகைக்குன்னு சொல்லி, தர கடைக்குன்னு.
சைஸு 10க்கு 10ன்னு சொல்லு.
2 அடி 10 அடி 200 ரூபாய் தர கடைன்னு சொல்லி ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கேக்குறாங்க.
ஒரு நாளைக்கு 200 ரூபா. ஒரு நாளைக்கு 200 ரூபான்னா டெய்லி.
என் பேர் ராணி.
சரி.
நான் இந்த தக்காளி கடை வந்து 40 வருஷமாக கடை தள்ளுவண்டியில் போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கே 3 பெட்டி, 2 பெட்டி, 2.5 பெட்டி தான் தக்காளி விற்கும். விற்கிற தக்காளி வந்து 300, 600 ரூவா, 700 ரூவா விற்கும். இதுக்கு வந்து நான் இவ்வளோ ரூபா சீட்டு காசு என்னால் கட்ட முடியாது. நான் வந்து ரயில்வே வேலை செஞ்சு வேலை இல்லைன்னு வேலையை எடுத்துட்டானுங்க என்னைய. இருந்தாலும் இந்த பொழப்பு இப்போ நான் அந்த தொழில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். 100 ரூபா கிடைக்கும். இதில் வண்டி வாடகை 3 பெட்டிக்கு 50 ரூபா வண்டி வாடகை போயிடும். துட்டு கூலி 30 ரூபா போயிடும். மேற்கொண்டு சம்பாதிக்கிற காசு இது பண்ணுறது தான் எங்களுக்கு. என் ஜெயவீரன்.
எப்ப எத்தனை வருஷமா ஆரம்பம் பண்றீங்க?
நான்
40 வருஷமா செய்யறீங்களா? சரி, ரைட்.
என்ன 100 ரூபா கிடைச்சாலும் கிடைச்சிச்சு, 50 ரூபா கிடைச்சாலும் கிடைச்சிச்சு. இந்த இன்னைக்கு சுத்தமாக வியாபாரம் இல்லாமல் உட்காந்துருச்சு. இந்த இப்போ எடுத்துடுவோம் கொஞ்ச நேரத்தில்.
6 மணில
2 மணி வரைக்கும் இங்கே போயிடுவோம், 12:30க்கெல்லாம் போயிடுவோம்.
எவ்வளவு வசூல் பண்ண போறாங்க உங்களுக்கு? ஐயோ,
கேக்குறாங்கன்னு கேட்கப்பா. இப்போ கொடுக்க முடியாது தாயி.
எங்களால கொடுக்க முடியாதுங்க.
வீட்டில் சும்மா உட்காந்து இருந்துட்டு போறேன்.
இந்த குத்தகைதாரர்கள் கட்டண வசூலை எதிர்த்து காமராஜர் மார்க்கெட் காய்கறி மார்க்கெட் வியாபார சங்க வருகின்ற 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை கடையடைப்பு நடத்துகிறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலே மையமான, அதாவது பெரிய சந்தைன்னு சொல்லலாம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே கூடுவாங்க. முன்னாடியெல்லாம் சந்தை வந்து காலையில் ஆரம்பித்து மத்தியானம் முடிஞ்சிடும். ஆனால் இப்போ வந்து சந்தை வந்து சனிக்கிழமை நைட்டே கொண்டாந்து ஜாமான் இறக்கிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரையும் அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். இப்போ காரில் வந்து இது ஒரு திருவிழா மாதிரியே கேட்குறாங்க, என்ன சந்தைக்கு போயிட்டு வந்துட்டியா, ஞாயிற்றுக்கிழமையானா பொன்மலையில் சுற்றி இருக்கவங்களா என்ன சந்தைக்கு போயிட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அளவுக்கு இந்த சந்தை ஃபேமஸ். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா குருவிலேருந்து ஊசியிலேருந்து எல்லா பொருளும் சைனா ஐட்டம் முத கொண்டு எல்லாமே கிடைக்கும். அரிசி, பருப்பு, உளுந்து, மிளகா எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி இந்த சந்தை ஃபேமஸான சந்தை. இப்போ சமீபத்தில் இது வந்து எனக்கு தெரிஞ்சு 1925லேருந்து இந்த சந்தை உருவாகிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ரயில்வே இதை படி பார்த்தா இதை சுற்றி குதிரை வண்டி, மாட்டு வண்டி, எல்லா வண்டியும் ஸ்டாண்டெல்லாம் இன்னும் இருக்குது. அதோட ரேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கால் பை ஏதோ சைபர் சைபர் இன்னும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த அவ்வளோ ஃபேமஸான சந்தை வந்து முன்னாடிலாம் குத்தகைக்கு விட்டுவாங்க. ஆனால் ரொம்ப கம்மியான விலைக்கு விடுவாங்க. ஒரு கடைக்கு 5 ரூபா 10 ரூபான்னு விடுவாங்க, தர வாடகைன்னு போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தர வாடகைன்னு போட்டு 200 ரூபா வாங்குறாங்க. இது வந்து கிராமத்துலேருந்து வர கடைக்காரவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிக்கும். இது வந்து குறைக்கணும். அதே மாதிரி மொபைல் ஏடிஎம் வருது. அது வந்து மக்களுக்கு சேவை செய்ய தான் வருது. அவங்கள்ட்ட டெய்லி 1000 ரூபாங்கிறத அவங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இல்லாமல் ஆக்கணும். இதுதான் எங்களை பொதுமக்களோட கோரிக்கையாக வைக்கிறோம். என் பேர் கேசி நீலமேகம், தண்ணீரமேகம்.